புலன்களை என்னால வெல்ல முடியல, என்னுடைய பொறிகளை என்னால வெல்ல முடியல, என்னுடைய உடல் தேவைகளை என்னால ஜெயிக்க முடியல. அப்படி அப்படி இருந்து நீ எனக்கு கருணை வேணும் கருணை வேணும் நான் அழுது வேண்டியிருக்கேன். இது வந்து அருளாளர்கள் பாடல் மாதிரி அடி எடுத்து கொடுத்து பாடப்பட்டதில்லை. என்னுடைய இயலாமையை நினைச்சு நான் உன்னை அழுது பாடியிருக்கேன். ஆனா நீ அதை ஏற்றுக்கொண்டு இந்த தமிழும் நல்ல தமிழ் தான், தாயுமானவன் பாடிய தமிழும் நல்ல தமிழ் தான், அவனும் இனிமையாக பாடியுள்ளான், பொருளாக பாடியுள்ளான், அனுபவத்தை பாடியுள்ளான் அப்படின்னு நீ சொன்னேன்னா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அவருக்கு எவ்வளவு ஏக்கம் இருந்தது. அதாவது இது இதை வந்து அவர் தமிழுக்காக வேண்டியோ சித்தர்கணம் பாராட்டணுங்கிறதுக்காக வேண்டியோ இல்லை. தாங்கள் ஒரு அருள் அனுபவம் பெற்றா உண்மையிலே நான் எனது இல்லாத அடியவர்கள் இந்த அருள் அனுபவம் உண்மையா, இது சத்தியம் தானா, இந்த அருள் அனுபவம் வந்து எனக்கு கிடைச்சதுங்கிறத நான் இதுல எப்படி இதை வந்து நான் ஆஹ் நான் ஆராய்ந்து பார்த்து இது அருள் அனுபவம் தான், இல்லாட்டி அலுசினேஷன் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து மாயத் தோற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பெற்ற அனுபவம் அருள் அனுபவம் தானா இல்லாட்டி மாயத்தோற்றம் தானா, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். மனசுக்குள்ள கொமஞ்சு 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 யாரையாவது போய் கேட்கலாம்னு போனா இவங்களுக்கு இது கட்டாயம் தெரிஞ்சிருக்க சந்தர்ப்பம் இல்லை, இவங்ககிட்ட போய் கேட்கறது வீணுன்னு அவங்களுடைய உள்மனம் சொல்லும். இது ஆணவத்தால் சொல்லுதான்னா இல்ல, அறிவினாலதான் அது சொல்லுது. ஆனா அவங்க கிட்ட கேட்காமலும் இருக்க முடியாது, கேட்கவும் அவங்களுக்கு இயலல. அப்படி வாரவங்க ஒவ்வொருத்தட்டியா போய் எப்படியாவது இந்த அருள் அனுபவம் சத்தியம் தானா, இதுதான் உண்மையா, இல்லாட்டி இது இல்ல, நீ இன்னும் உழைக்கணும், இன்னும் கடினமாக உழைக்கணும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்களா? அப்படி அப்படி நான் உழைப்பதானால் அந்த உழைப்புக்கு நான் எந்த வகையில உழைக்கணும், அந்த வழியை காட்டக்கூடியது யார் அப்படிங்கிற ஏக்கம் தான் இவருடைய பாடல பாடலா வந்திருக்கு. அதை யாரான அருள் அனுபவம் பெற்றவர்கள் இது நீ பெற்றது அருள் அனுபவம் தான்ப்பான்னு சொல்லணும்னு அவர் விரும்புறாரு. அந்த விருப்பத்தை இப்படி பதிவு பண்றாரு. கண்ணல் அமுது எனவும் முக்கனி எனவும் வாயூர் கண்டு எனவும் அடியெடுத்து கடவுளர்கள் தந்ததல்ல. இந்த பாடல்லாம் நான் பாடினேன். கண்ணல், கண்ணல்னா கற்பஞ்சாறு அப்படின்னு அர்த்தம். அமுது அது இரவாத தன்மையை தரக்கூடியது. முக்கனி, முக்கனியினுடைய ரசம் உள்ளது. வாயூர் கண்டு கற்கண்டோடு வாயில பட்ட உடனே ஊரு தண்ணியை வர வைக்கக்கூடிய கற்கண்டு அப்படிங்கிறது அடியெடுத்து கடவுளர்கள் தந்ததல்ல. இப்படியெல்லாம் நீ பாடுப்பா அப்படின்னு சொல்லி கடவுளர்கள் அடியெடுத்து கொடுத்தது அல்ல இது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் அப்படின்னு சொன்னார். அப்ப ஓத உலகெல்லாம் எல்லா பக்கமும் பாடல் பாடுறாங்க, எல்லா பக்கமும் எல்லா இதையும் பாடுறாங்க, உணர்ந்து பாடுறாங்களா அதுதான் ரொம்ப முக்கியம். அது இறைவன் வந்து அடியெடுத்து கொடுத்தான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன். உலகெல்லாம் பாடுவாங்க, எல்லாரும் தேவாரம் பாடுவாங்க, திருவாசகம் பாடுவாங்க. உணர்ந்து பாடுதலுக்கு அரிது அப்படிங்கிறதுனால அவர் அந்த அடியை எடுத்து கொடுத்தார். அப்ப இதெல்லாம் வந்து இறைவன் அடியெடுத்து கொடுத்து அவர்கள் பாடுனாங்க, அது சுவையாக இருந்தது. அடியெடுத்து கடவுளர்கள் தந்ததல்ல. அழுது அழுது பேய் போல் கருத்தில் எழுகின்ற எல்லாம் என்னது அறியாமை அறிவு என்னும் இரு பகுதியால் ஈட்டு தமிழ் நான் படிச்சதெல்லாம் ஒண்ணு அறியாமை ஏற்பட்டு படிச்சேன், இல்லாட்டி நிறைய அறிவு ஏற்பட்டு படிச்சேன். அறிவும் அறியாமையும் அகன்ற இடத்தில் பெறக்கூடியது அருள் அனுபவம். நான் நான் படிச்சது எதுல படிச்சேன்? ஒண்ணு அறியாமையில படிச்சேன் இந்த பாடல்களை, அல்லாட்டி தமிழின் மேல் ஏற்பட்ட தோய்வு காரணமாக அறி மிகுந்த அறிவு மேலிட்டு படிச்சேன். மிகுந்த அறிவு நல்லதில்லை. அதனால இதுக்கு அடுத்து வரக்கூடிய பாடல்ல கல்லாதவர்களே நல்லவர்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அறிவு அறியாமை இரண்டும் மேலிட்டு ஈட்டு தமிழ் என் தமிழனுக்கு இன்னல் பகராது. நீ படிச்சதெல்லாம் பொய் பாட்டுப்பா அப்படின்னு சொல்லாம என் தமிழனுக்கு இன்னல் பகராது உலகம் ஆறாமை மேலிட்டு இருத்தலாம். இதனாலதான் இவருடைய அவதாரம்னு சொல்லக்கூடிய ஆஹ் வள்ளல் பெருமானாருக்கு கூட இந்த பிறவியில் உண்டான தொடர்பு வந்ததுனால என்னவோ தெரியல, அவருடைய பாடல்லாம் வந்து அருட்பா இல்ல அது மருட்பா அப்படின்னு சொன்னாங்க போல இருக்கு. இப்ப இதை பார்க்கும்போது அது தெரியுது. இன்னல் பகராது உலகம் ஆறாமை மேலிட்டு இருத்தலால் இத்தமிழையே சொன்னவன் யாவன் அவன் முக்தி சித்திகள் எல்லாம் தோய்ந்த நெறியே படித்தீர். அப்ப நீ என்ன சொல்லணும், இந்த தமிழ் படிச்சு இந்த பாடல் யார் யார் படிச்சா அப்படின்னு சித்தர் கணத்திட்ட வந்து கேட்டா அவன் வந்து முக்தி சித்தி எல்லாம் தோய்ந்து அந்த அருள் அனுபவம் எல்லாம் பெற்றவன், அவன் அவன் படிச்சிருக்கிறது நல்ல நியாயமான பாடலாம் அப்படின்னு நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்கிறார். இத்தமிழையே சொன்னவன் யாவனவன் முக்தி சித்திகள் எல்லாம் தோய்ந்த நெறியே படித்து சொல்லும் என அவர் நீங்கள் சொன்ன அவையில் சிறிது தோய்ந்த குணசாந்தன் எனவே மின்னல் பெறவே சொல்ல, இல்லப்பா நம்ம கூட்டத்தை சேர்ந்த பையன் தான்ப்பா படிச்சிருக்கிறான், நம்ம திருச்செங்கத்தில் உள்ள பையன் தான் அவர் படிச்சிருக்கிறான் அப்படின்னு நீ ஒரு வார்த்தை சொன்னேன்னா அது மின்னல் வெட்டு போல என் உடம்புக்குள்ள அப்படி புகுந்து என்னுடைய மேனியை சிலிர்க்க வச்சு, ஆ நானும் அருள் அனுபவம் பெற்று படிச்சிருக்கிறேன், அருளாளர்கள் படிச்ச அந்த மெய்ஞான அனுபூதியை நானும் பெற்று நான் இதை படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆயிராதா? மின்னல் வரவே சொல்ல சொல் கேட்டு அடிமையா அடிமை மனம் விகசிப்பது எந்த நாளும் வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர் கடமை. பொற்பினோடு கை காலில் வன் உயிர் படைத்தலால் போந்து இடை ஒடுக்க முரலால் பொலிவான எண்ணீர் பூசியே அருள் கொண்டு பூரித்த எண்ணீர்மையால் ஏற்பட விளங்கு ககனத்தில் இமையா விழி இசைந்து மேல் நோக்க முரலால் இரவு பகல் இருளான கனதந்தி பட நூறி இதயம் கழித்திடுதலால் பற்பித விதம் பற்பல விதம் கொண்ட புலி கலையின் உரியது படைத்து பிரதாப முரலால் பனி வெயில்கள் புகுதாமல் நெடிய வான்தொடர் நெடிய பரும் மர வனங்களாகும் வெற்பிடை உரைதலால் தவறாக சிங்கமென மிக்கோர் உமை புகழ்வர்கான். வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர் கடமே. இந்த இதுல வந்து எல்லாரும் புலித்தோல் மான்தோல் இவைகளை அணிந்து கொண்டு கடுந்தவம் ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பொற்பினோடு கைகாலில் ரொம்ப அழகாக கை காலில் மண் உயிர் படைத்தலால் போந்து இடை ஒடுக்க முரலால். இது கூர்மையான நகங்களை உடை உடைத்த அந்த புலித்தோலை அடையில இடையில அணிஞ்சுக்கிட்டு அவங்க தவம் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுப்பினோடு கை காலில் மண் உயிர் படைத்தலால் போந்து இடை ஒடுக்க முரலால், அவங்க சாப்பாடு இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுனால இடையெல்லாம் ஒடுங்கி அவர்கள் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொன் பொலிவான வெந்நீர் பூசியே அருகொண்டு பூரித்த எண்ணீர்மையார். அவங்க மனசுக்குள்ள இரக்கம், பிற உயிர்கள் மேல கனிவு இதெல்லாம் இருந்து பொலிவான வெந்நீர் பூசியே அருகொண்டு பூரித்த எண் நீர்மையா. நீர்மைங்கிறது மிகுந்த கனிவு கொண்ட இதயத்துக்கு பேர் நீர்மைங்கிறது. ஏற்பட விலங்கு ககனத்தில் இமையா விழி இசைந்து மேல் நோக்க முரலா. இவங்க இமையான விழி இசைந்து மேல் நோக்க முரலா. இந்த ககன வட்டம் அப்படிங்கக்கூடியது இந்த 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 கருவெளிக்குள்ள ஒரு அருள் அனுபவம் பெறலாம். அதுல மனத்தை தோய்த்து அவர்கள் வந்து இமையா விழி இசைந்து மேல் நோக்க முரலால் இரவு பகல் இருளான கனதந்தி பட நூறி இதயம் கழித்திடலாம். இரவு பகல் இருளான அந்த அப்ப இவங்களுக்கு இருக்கக்கூடியது இந்த பூமியினுடைய அதிகாரத்துக்கு கீழே, இது பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு பூமி, அதனுடைய அதிகாரத்துக்கு கீழே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பூமி சுழற்சியினால இரவும் பகலும் ஏற்படும். நாம் இருக்கிறது அருள் அருள் உணர்வில் இருக்கிறோம். அந்த அருள் உணர்வுல இருக்கும்போது பூமியினுடைய சுழற்சி நமக்கு இரவையோ பகலையோ காட்டாது. நம்ம இதயத்துக்குள்ள சதாவும் ஆயிரம் கோடி பிரகாசம் உள்ள அந்த அருள் உணர்வு நமக்குள்ள தேங்கி நிற்கிறதுனால அங்க இரவும் கிடையாது பகலும் கிடையாது. இந்த அருள் அனுபவத்துல இருந்ததுனாலதான் இவர் வந்து அபிராமி பட்டர் இன்றைக்கு என்ன திதின்னு கேட்கும்போது பௌர்ணமி திதி அப்படின்னு சொன்னார். ஏன்னா அருள் அனுபவத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பகலும் இரவும் வித்தியாசம் தெரியாது அப்படிங்கிறதுனால அந்த நிலையை பற்றி அவர் சொல்றாரு. பொலிவான வெந்நீர் பூசிய அருள்கொண்டு பூரித்த எண்ணீர்மையால் ஏற்பட விலங்கு ககனத்தில் இமையா விழி இசைந்து மேல் நோக்க முரலால் இரவு பகல் இருளான கனதண்டி படநூ படநூறு. அது வந்து சுக்கு நூறா போயிடுச்சு. இரவு பகலுங்கக்கூடிய வித்தியாசம் எல்லாம் இல்லாமல் நம்ம உடம்புல ஓடக்கூடிய அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் அந்த அருள் வல்லபத்தை தாங்கி கொண்டு இந்த பகல் இரவுக்கு அது ரியாக்ட் பண்ணாம அந்த பகல் எது இரவு எதுன்னு அதுக்கு வினையாற்றுதல் எதிர்வினையாற்றுதல்னு பேரு. வினையாற்றுதல்னா அது கூட ஒத்து போய் நடக்கிறது, எதிர்வினையாற்றுதல்னா அதுக்கு மாறுபட்டு நடக்கிறது. இந்த இரவுக்கும் பகலுக்கும் வினையாற்றுதலோ எதிர்வினையாற்றுதலோ இல்லாமல் இந்த அருள் அனுபவத்தில் தோய்ந்து நிற்கிறதுனால கனதண்டி பட நூறி அப்படிங்கிறார். அது இல்லாமல் அப்படியே அந்த அந்த ஆணவமாதி மலங்கள் வந்து அருந்து போகும்படியாக அந்த கருணையை இறைவன் செஞ்சான் அப்படிங்கிறார். இரவு பகல் இருளான, இருள்னா கருமை, அதை வந்து கனதந்தி நூறிபடனா ஆணவத்தினுடைய கருமை வந்து நம்ம கூட பற்றி இருக்காம அப்படின்னு அர்த்தம். இரவு பகல் இருளான கனதந்தி பட நூறி இதயம் கழித்துடுதலா. நமக்கு வந்து இந்த அந்த கரணங்களுடைய சேட்டைகள்லாம் இல்லை, மும்மலங்களுடைய சேட்டைகள் இல்லை, முக்குணங்களுடைய சேட்டைகள் இல்லைன்னா எப்போதும் இன்பம் தான், என்னாலும் இன்பமே துன்பம் இல்லைங்கிறாங்க. அது இதயம் கழித்துடுதலால் பற்பல விதம் கொண்ட புலி கலையின் உரியது படைத்து பிரதாப முரலா. சரி, இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் புலித்தோல்ல ஆசனம் பண்ணியிருக்கிறேன், மாந்தோல்ல ஆசனம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆசனத்தை கூட ஒரு பிரதாபமாக வெளிப்பார்வைக்கு என்ன இவங்க என்ன பண்றாங்க, தவம் பண்றாங்க. ஒருத்தர் தவம் பண்றாங்களோ பண்ணலையோ, மனம் அடங்குச்சோ அடங்கலையோ அது ஒரு விஷயம். பார்த்தா நம்ம இருபது இருபது நிமிடம் நான் தியானம் பண்ணுவேன், ஐம்பது நிமிடம் தியானம் பண்ணுவேன், ரெண்டு மணி நேரம் தியானம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கதையெல்லாம் வந்து இந்த நாமதேவர் அப்படிங்கக்கூடிய ஒரு அருளாளர் கதையில, நிறைய அருளாளர் கதையில வந்துருக்கு. அவங்க கதையில கூட ஒரு நாமதேவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுக்கு அவர் எதேச்சியா வந்திருக்கிறாரு. நாமதேவர் வந்து வெளியே வரண்டால இருக்கிறாரு, இவர் பூஜை அறையில உட்கார்ந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நாமதேவர் வந்திருக்கிறாருன்னு இவர்கிட்ட தகவல் கொடுக்குறாங்க. அப்படி தகவல் கொடுக்கும்போது இவர் வந்து அவர் வந்த உடனே வரல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா நாமதேவருக்கு தெரியணுமா இவரும் தவம் பண்றாரு அப்படின்னு. நாமதேவர் இந்த இரவு பகல்லாம் கடந்த ஒரு அருள் அனுபவம் வாய்ந்த அருளடியார். அவர் அங்கிருந்து வந்த உடனே அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவரால எவ்வளவு நேரம் இருக்க முடியல, தோட்டத்துல வாழை வெட்ட ஆள் விட்டுருக்குறாங்க, தண்ணி பாய்ச்ச ஆள் விட்டுருக்குறாங்க, அங்க போகணும். அதனால இவரால கொஞ்ச நேரத்துக்கு மேல இருக்க முடியல அந்த வேஷத்தை கட்டிக்கிட்டு. அப்புறம் வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தோடனே நாமதேவர்கிட்ட, நீங்க அப்பயே வந்துட்டீங்களா, மன்னிச்சுக்கோங்க நான் தியானம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்பயே வந்துட்டீங்களான்னா, நீங்க வாழைக்கு ஆள் விடும்போது எத்தனை நாள் அங்க வந்திருக்காங்களோன்னு எண்ணி கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா, அப்போ வந்தேன். அதுக்கப்புறம் நீங்க வழக்கமா அந்த தண்ணி பாய்ச்சுறது அதுக்கு இதுக்கு யாரெல்லாம் டைவர்ட் பண்ணணும்னுலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்களா, அது வரைக்கும் ஆச்சு நான் இவ்வளவு நேரம் வந்து அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் நம்மளுடைய அறியாமை எவ்வளவு, நம்மளை நம்மளை பத்தி பெருமையா தியானம் பண்றேன் அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்லிக்கிறதுல இது கூட ஒருத்தவங்க பெருமையா நினைக்கிறாங்க. சாப் நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிடலன்னு சொல்றது ஒரு பெருமை, நல்லா தூங்கிட்டு தூங்குறேன்னு சொல்றது ஒரு பெருமை. இதெல்லாம் வந்து ஒரு நாற்பது வயசு இருக்கும்போதே எனக்கு ஐம்பது அறுபது வயசு ஆயிட்டு நான் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்றது ஒரு பெருமை. இதெல்லாம் கூட மனிதன்கிட்ட ஒரு சின்ன சின்னதா அவங்க தோண்டி தங்களை பெருமைப்படுத்திக்கிட்டு தங்களை பிரபாவப்படுத்திக்கிட்டு தங்களுடைய புகழுக்கு உம் ஆசை தேடிக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு தன்மை அதெல்லாம் இவர் எடுத்து சொல்வார். பற்பல விதம் கொண்ட புலி கலையின் உரியது படைத்து, உரினா ஆடை, உரியது படைத்து பிரதாபம் முரலால் பனி வெயில்கள் புகுதாமல் நெடிய வான்துடர் நெடிய பருமர வனங்களா வளங்களாகும் வெற்பு நிலை உரைதலால் தவறாத சிங்கமென மிக்கோர் உமை புகழ்வர். நீ வந்து எப்படிப்பட்டவன்னா, நீ பெரிய பெரிய மரத்துக்கடியில உட்கார்ந்து தவராஜ சிங்கமாக, உன்னுடைய தவத்திற்கு ஈடானது உலகத்துல எதுவுமே கிடையாதுன்னு சொன்ன மாதிரி சித்தர்கணம் வந்து அவ்வளவு பெருமை படைய சித்தர். நான் வந்து உன்னை பத்தி தெரிஞ்சுதான் உன் பக்கத்துல வந்திருக்கிறேன், நீ என்னை இந்த பிரதாபங்களுக்கெல்லாம் இல்லாம நீனும் உன்னை மாதிரி என்னையும் ஒரு அருள் அனுபவத்தில் தோய வைக்கணும் அப்படின்னு. வெற்பினிடை உரைதலால் தவராஜ, வெற்புன்னா மலைக்கு மேல உரைதலால் தவராஜ சிங்கம் என மிக்கோர் உரை புகழ்வர்தான் வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணமே. கல்லாத வேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள் கற்றும் அறிவில்லாத என் கர்மத்தை என் சொல்வேன், மதியை என் சொல்வேன், கைவல்ய கைவல்ய ஞான நீதி நல்லவர்கள் உரைக்கிறோம், கர்மம் முக்கியம் என்று நாட்டுவேன், கர்மம் ஒருவர் நாட்டினாலோ பழைய ஞானம் முக்கியம் என்று நவில்வேன், வடமொழியிலே வல்லான் ஒருத்தன் வரவும் திராவிடத்திலே வந்தத வந்ததாய் விவகரிப்பேன், வல்ல தமிழறிஞர் வரின் அங்கனே வடமொழியில் வசனங்கள் சிறிது புகழ்வேன், சொல்லாமல் எவரையும் மறித்துவிட வகை வந்த வித்தையால் என்ன முக்தி தருமோ வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணம். இப்ப நான் வந்து சமஸ்கிருதத்திலும் பாண்டித்யம் பெற்றிருக்கிறேன், தமிழ்லையும் பாண்டித்யம் பெற்றிருக்கிறேன். நான் வந்து அந்த பாண்டித்யம் எனக்கு எதுக்கு உபயோகமாச்சு அப்படின்னா, தமிழ் மொழியில சிறந்தவன் ஒருத்தன் வந்தா நான் வடமொழி பாண்டித்யம் அதிகமா பெற்றிருக்கிறதுனால வடமொழியில உண்டான இலக்கணம், இலக்கியம், அதுல இருக்க அறிஞர் பொருட்கள் இதையெல்லாம் படு சொல்லி வடமொழியில இவ்வளவு அருமையும் பெருமையும் வாய்ந்த சொற்றொடர்களை பயன்படுத்தி இந்த கவிதை எழுதியிருக்கிறாங்க, இந்த பக்தி நூல் எழுதியிருக்கிறாங்கன்னு அவங்க மருண்டு ஓடும்படியாக வடமொழி வல்லுநர்கள் வந்தா தமிழ்ல சொல்லி அவர்கள் மருண்டு ஓடும்படியாக, நான் தமிழ் நூல் கற்றுக்கேன், தமிழ் இலக்கணம் இப்படி, தமிழ் இலக்கியம் இப்படி, அது மாதிரி சொல்லி அவர்கள் மருண்டு ஓடும்படியான ஒரு ஞானம் என்கிட்ட இருந்தது. தமிழும் வடநூலும் நான் படிச்சால் என்ன பிரயோஜனம்? எதுவும் அருள் அனுபவம் பெறுவதற்கா படிச்சேன் இல்ல. தமிழ்ல நான் சிந்தனையில இருக்கும்போது வடநூல்காரன் வந்தா தமிழர் தான் பெருசுன்னு வாதிப்பேன். வடநூல்ல நான் இருக்கும்போது தமிழ்காரன் வந்தானா வடநூல் தான் பெருசுன்னு வாதிப்பேன். இது என்ன மறுட்டி ஓடும்படியாக ஒருத்தரை விரண்டோடும்படியாக செய்யும் ஒரு கலையே தவிர இது ஞானத்திற்கு உதவாது. அப்படிங்கிறதுனால இதெல்லாம் தெரியாம இருக்கிறவங்களே நல்லவர்கள், கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள். கற்றும் அறிவில்லாத நான் கர்மத்தை என் சொல்வேன். என் கர்மத்தை நான் எங்க கொண்டு போய் தொலைப்பேன்? மதியை என் சொல்வேன். எனக்கு கிடைச்ச மதி வந்து நல்ல மதி இல்லையே, இது வாத பிரதிவாதத்துக்குரிய மதி இல்ல. மதியை என் சொல்வேன். கைவல்ய ஞான நீதி நல்ல ஒரு உரைக்கிலோ கர்மம் முக்கியம் என்று. கைவல்ய ஞான நீதி அப்படின்னா மாயைகள் அற்ற ஒரு அருமையான ஒரு அருள் அனுபவம் பெறக்கூடிய இடம் கைவல்யம். அந்த அந்த ஞான வேதாந்தத்துல உண்டான ஒரு பகுதி கைவல்யம் கூடியது. அந்த கைவல்ய ஞான நீதி ஒருத்தர் சொன்னான்னா இல்ல அது சும்மாதான் இருக்க சொல்லியிருக்கு. கர்மம் ஒருத்தன் கர்மம் செய்யாம, கர்மம்னா செயல்படாம, இவனுக்கு விதிச்சது, இவன் க கல்யாணம் கட்டியிருக்கானா மனைவி மக்களுக்கு எவ்வளவு உழைக்கணுமா, பற்றில்லாத இவன் உழைச்சிட்டு வரணும்.
அதை மனைவி மக்கள்கிட்ட ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓடி வர்றது பெரிய காரியம் இல்லை. வேதாந்தம் சொல்லிட்டு அவங்களுக்கு உழைக்கும் வரைக்கும் கடைசி உழைக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஹ் இங்க வந்தான்னா கர்மம் முக்கியம்னு சொல்லுங்கிட்ட வந்தான்னா எவ்வளவு காலண்டா உழைச்சிக்கிட்டு இருக்க போற, நன்றி விசுவாசம் இல்லாத கூட்டத்துல உழைச்சிக்கிட்டு இருக்க போறா, ஞானத்தை தேடி ஓடுறா, பல பிறவிகளை அவன் வந்துட்டு அதை அப்படி சொல்லுவேன். ஏன்னா நான் நிறைய படிச்சிருக்கேன்ல, அந்த படிப்பை பயன்படுத்தி இதெல்லாம் சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. கற்றும் அறிவில்லாத நான் கர்மத்தை என் சொல்வேன், மதியை என் சொல்வேன், கைவல்ய ஞான நீதி நல்லோர் உரைக்கிலோர் கர்மம் முக்கியம் என்று நாட்டுவேன், கர்மம் ஒருவன் நாட்டினாலோ பழைய ஞானம் முக்கியம் என்று நவில்வேன். வடமொழியிலே வல்லான் ஒருத்தன் வரவும் திராவிடத்திலே வந்ததாய், திராவிடம் என்பது தமிழ், திராவிடத்திலே வந்ததாய் விவகரிப்பேன். வல்ல தமிழறிஞர் வரி அங்கனே வடமொழியின் வசனங்கள் சிறிது புகழ்வேன். இதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெல்லாமல் எவரையும் மறித்து விட என்ற வித்தை என் முக்தி தருமம். இது வந்து எல்லாரையும் பிரமிக்க செய்யக்கூடியது. மறிட்டுதல்னா பிரமிக்க செய்து அவனை ஸ்தம்பிக்க செய்து ஓடச் செய்வது. அவனுக்கும் தெளிவு வராது அவன் கொண்ட கொள்கையில, நமக்கும் தெளிவில்லாம ஓட்டுது. இந்த இதனால எந்த ஞானம் வரும்? அதனால கல்லாத பேர்கள் தான் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன பாடம் நாளைக்கு பாருங்க.